ஓம் நமோ உச்சிஷ்ட நாராயண. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன மந்திரங்கள் வந்து கொடுக்குறேன். இது வந்து பிரயோகம் பிரயோகங்கள் வந்து பண்ணுறதை விட உபாசனை மந்திரமாக வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப பலனாக இருக்கும். இந்த மந்திரம் வந்து பகல முகி, சரியா? அந்த அம்மனோட மந்திரம். ஆக தா காளியோட மந்திரம்தான் இது. ஒரு உருவந்தான். பகலாம்மன் கோயிலுக்கெல்லாம் வந்து நிறையா பேர் போகிறதாக வந்து கேட்டிருக்கேன். ஆனால் நான் இது வரைக்கும் போனதில்லை. சரி, அந் அம்மாவை வந்து கும்பிடுங்க. அதாவது எந்த ஒரு காரியங்கள் வந்து நீங்கள் செஞ்சாலும், இப்போ எது செஞ்சாலும் வந்து ஏதாவது ஒரு ரீதியோட எப்படியாவது வந்து தடை போய்கிட்டே இருக்குது, அதை நான் அதை மீண்டு நான் வந்து வர முடியல அப்படின்னாலும் ஒரு ஈஸியான மந்திரமும் இருக்குது. இருந்தாலும் இது வந்து ஒரு உபாசனை மந்திரங்களாக வந்து நீங்கள் செய்யலாம். இந்த மந்திரங்களை வந்து நீங்கள் எப்போது என்னைக்கு எப்படி வந்து இது பண்ணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் எந்த நேரத்துலேயும் வந்து மந்திரங்களை வந்து ஜபிச்சிட்டே இருக்கலாம். எல்லா காரியங்களும் வந்து உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை இப்போ வந்து வளர்பிறை வெள்ளிக்கிழமை டைமில் வந்து நீங்கள் அது உபாசனை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். நாற்பத்தெட்டு நாள் விரதமா அப்படின்னா வந்து ஒரு விரதங்களும் கிடையாது. அந்த மந்திரங்களை வந்து கொஞ்ச நேரம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆயிரத்தெட்டோ இல்லை நூற்றி எட்டோ இப்படி வந்து மந்திரங்கள் வந்து அது நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருந்தாலே போதுமானது. ஒரு விளக்கேற்றுறீங்க, குளிக்கிறீங்க, வெளியில் போயிட்டு வரீங்க, குளிக்கிறீங்க, குளிச்சுட்டு ஒரு விளக்கேற்றிட்டு விளக்கு முன்னாடி உக்காந்துக்கிட்டு அம்மா கிட்ட ஒரே ஒரு முறை வந்து வச்சுட்டு நீங்கள் அந்த மந்திரங்களை வந்து உச்சரிக்கணும். மந்திரம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓம் அவ்வும் சவ்வும் ரிங்க் சகல காரியம் ஜெயபிரதா வசி வசி. இந்த மந்திரத்தில் வந்து தெய்வங்களும் தேவதைங்களும் யாரை நீங்கள் வந்து கூப்பிடுறீங்களோ அவங்களும் வசீகரணமாக இருப்பாங்க. என்ன அந்த ம உங்களோட உங்களை பார்த்தாலே வந்து ஒரு வசீகரணமாக இருக்கும். ஜனங்களும் வந்து வசீகரணமாக இருப்பாங்க. நீங்கள் தொழில் செஞ்சீங்கன்னா வந்து அந்த தொழிலும் வந்து ஆள் கூட்டம் வந்து நெ நல்லா இருக்கும். இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
இதே மாதிரி இன்னும் ஒரு விஷயத்துக்காக கொடுக்குறேன், ரொம்ப எளிமையானது தான். சர்வ ஜன தாந்திரீக முறை இது. வந்து எல்லாமே வந்து வசீகரணமாக இருக்கும். ஒரு ரெண்டே பொருள் மட்டும்தான். ஐம்பது கிராம் ஏலக்காய் விதை விதையை வந்து எடுத்துக்கிறீங்க. ஒரு ஐம்பது கிராம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா வெ விதைய அந்த பொடியை கூட வந்து விற்கிறாங்க கடையில். அது கடையில் வந்து பொடியாக வந்து கேட்டு வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து உரித்து அந்த காயை வந்து எடுத்துட்டு உரித்து அந்த விதையை வந்து எடுத்து எல்லாம் எடுத்துட்டிங்க. எடுத்துகிட்டு வந்து த நல்லா தண்ணியில் வந்து கழுவிட்டு வெள்ளை துணியில் வச்சு நல்லா காயணும். காய வச்சு அதை நல்லா நசுக்கி வந்து நைஸாக வந்து பொடியாக்கி வச்சுக்கோங்க. இந்த மஜுனு என்ற ஒரு அக்தர், அந்த அக்தரும் இந்த ஏலக்காய், சரிங்களா? மஜுனு அக்தருன்னு சொல்லி கேளுங்க கடையில், நாட்டு மருந்து கடையில் அது கிடைக்கும். அந்த அக்தரும் இந்த ஏலக்காவும், அதாவது பெண்களை வந்து சந்திக்கிறதாக இருந்தால் ஆண் வெத்தலையில் இந்த அக்தரு கொஞ்சம் அந்த ஏலக்காய் பொடி கொஞ்சம் தேய்ச்சிட்டு அந்த அந்த இலையில வந்து தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிட்டு அதை திரும்பி அப்படியே எடுத்து முகத்துலையோ மேலே உடம்புல நீங்கள் எங்கே வேணாலும் வந்து தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்து போயிட்டே இருக்கலாம். வசீகரணமாக நிறைய இருக்கும். இதுவே வந்து ஆண்கள் ஆண்களை வந்து பார்க்கணும், அவங்களால ஒரு காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா பெண்கள் பெண் வெத்தலையில் வந்து அதே மாதிரி பிஞ்சு ஏலக்காய் பொடி இந்த அக்தரு கொஞ்சம் அதில் பூசிட்டு அதை மறுபடியும் அதை எடுத்து நீங்கள் மேலெல்லாம் வந்து பூசிக்கிட்டு நீங்கள் போகலாம். லேசாக சும்மா அது ஒரு பேருக்காக, அது வந்து அது ஒரு தாந்திரிகம் தான். இதை செஞ்சு பாருங்கள், ரிசல்ட்டு நல்லா கிடைக்கும், சரிங்களா? இது வந்து உங்களுக்கு ரொம்ப நான் பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். அதான் உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் வந்து மெசேஜ் பண்ணாமல் கால் பண்ணி பேசுங்க, சரிங்களா? நன்றி.